கௌதம் வாசுதேவ மேனன் இயக்கத்தில் விக்ரம் நடித்திருக்கிற துருவ நட்சத்திரம் திரைப்படம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷமே படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சிட்டு படம் ரிலீஸே ஆகலை. பல முறை முயற்சி செய்தும் அந்த படத்தை வந்து ரிலீஸ் செய்ய முடியல. தயாரிப்பாளர் வந்து ஒரு கொஞ்சம் பணம் எடுத்துன்னு வராங்க. அதுக்கப்புறம் ஃபைனான்சரை நம்பி தான் வந்து இந்த படத்தை எடுக்கிறாங்க. கரெக்டான டைமில் அந்த படத்தை யாரும் வாங்கலைன்னா அந்த படம் வந்து வெளிவரவே முடியாத நிலைக்கு தள்ளப்படுகிறது. அந்த ஃபைனான்சியருக்கு பணம் ரிலீஸுக்கு முன்னாடி கொடுத்துடணும். அப்படி கொடுக்கலன்னா தான் அந்த படம் வந்து முடங்கி போயிடுது. அதே மாதிரி தான் இந்த துருவ நட்சத்திரத்துக்கும் நடந்திருக்கு. மதகஜ ராஜா படத்தை பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் செஞ்சு அந்த படம் வெற்றிகரமாக இப்போ ஓடின்னு இருக்கு. இதை பார்த்த கௌதம் வாசுதேவ மேனன், இதுக்கெல்லாம் வந்து உதவுனாங்க படம் ரிலீஸ் செய்ய, எனக்கு யாருமே இது வரைக்கும் உதவவே இல்லை அப்படின்னு ரொம்ப ஆதங்கப்பட்டார். இந்த படத்துக்கான வாங்கின பணத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் பண்ணிட்டு வரேன், கோடை விடுமுறையில் இந்த படம் வந்து ரிலீஸ் செஞ்சு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி ஜிவிஎம் சொல்லியிருக்கிறார்.